அன்பிற்கும் மரியாதைக்கு முரிய பட தயாரிப்பாளர் அருமை தம்பி சீனிவாச குரு அவர்களே படத்தை இயக்கியுள்ள தம்பி முத்து அவர்களே படத்தை வாழ்த்த வந்திருக்கிற வெற்றிப்பட இயக்குனராக விளங்கிய விஜய உதயகுமார் அவர்களே பேரரசு அவர்களே மற்ற நந்தகுமார் நந்தகோபால் அவர்களே உளமாற தயாரிப்பாளரை இயக்குநரை நடிகர்களை வாழ்த்த வந்திருக்கிற நல்லவர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் இயப்படும் ஆனால் இங்கே வயிற்றுக்கு பிரியாணி விருந்து கொடுத்த பிறகு செவிக்கு செல்ல செய்திகளை சொல்லி வாழ்த்த இங்கே விழாவை நடத்தியிருக்கிறார்கள் பல பேர் மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு படத்தை வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள் சிக்லட் என்ற இந்த படம் ட்ரெய்லர் பார்த்தோம் நீட் வெரி நீட் ரொம்ப அற்புதமான இந்த காலத்துக்கு தேவையான ஒரு செய்தி அது ஏவா யூ ஏவான்றது வேற அப்பா அம்மா பிள்ளைங்க அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்பா அம்மா சொல்றத பிள்ளைங்க கேட்கிறாங்களா பிள்ளைங்க சொல்றத அப்பா அம்மா கேட்கிறாங்களா என்ற பிரச்சனையை அடிப்படையாக ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்குது ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்குது விஞ்ஞான வளர்ச்சியில் பல சாப்ட்வேர் வந்து பெரிய வளர்ச்சியும் பல அழிவுகளையும் ரம்மி ரம்மி கேம் சூதாட்டம் பல குடும்பங்களை பாழாக்கி பல குடும்ப தலைவர்கள் குழந்தைகள் பிள்ளைகள் மாணவர்களை அழிச்சிருச்சு போதையில் அதான் அது ஒரு போதை இதை தமிழக அரசு சட்டம் போட்டு பல குடும்பத் தலைவர்கள் பேராசையில் ஆடி எல்லாம் மனநோயாளி ஆகி கெட்டு போனாங்க இருபதுக்கும் மேற்பட்ட இறந்து போனாங்க சட்டமன்றத்தில் இயற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க ஒப்புதலுக்காக அப்புறம் அது கோர்ட்டுக்கு போகுது கோர்ட் என்னமோ சொல்லுதுன்னு வச்சுங்க ஆனால் அந்த ஆளுநர் இந்த கேம் கேம்பிளிங் நடத்துகிற அந்த முதலாளியோடு பேசுற தனியா கூட்டம் போட்டு பேசுறா அது எந்த வகையில் நியாயம் குடும்பத்தை கெடுக்கிற இது மத்த அரசியலுக்கெல்லாம் நம்ம தயாரா இல்ல அது இப்படி சில நடக்குது ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கார் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் குடும்ப கலாச்சாரம் எங்க இருந்து கெட்டு போகுதுன்றதுக்காக இந்த சின்ன உதாரணம் சொல்றேன் ஒரு ஒரு ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்கிறாரு கணவன் மனைவியில அந்த மனைவி விருப்பத்தோடு இன்னொருவரோட போனா அது தப்பில்லையா ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் இதுவா நம்ம கலாச்சாரம் கலாச்சாரம் எப்படி சீர்கட்டு போச்சு அதுக்காக ஒன்னு ரெண்டு உதாரணத்தை கேள்விப்பட்டதை சொன்னா இது ஒரு அருமையான சப்ஜெக்ட் தேவையான சப்ஜெக்ட் இன்னொன்னு தாய் பாசம் தாய் பாசம் தந்தை பாசம் எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சமீபத்தில் ஒரு குடும்பத்தில் நடந்தது அப்பா அம்மா கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்த இருக்கு இப்ப அப்பா இல்லை அம்மா தான் இருக்காங்க இந்த குடும்பத்தில் எட்டு வருஷமா அந்த வீட்டில் நாய் இல்லை தாய் தான் இருந்தாங்க இந்த கணவன் மனைவிக்கு பிள்ளைக்கு இந்த அம்மாவுடைய பிள்ளைக்கு ஒரு நாய் வளர்க்கணும்னு ஆசை அந்த ஒரு குழந்தை இருக்கு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை அவன் என்ன சொல்றான் நாய் வாங்க போறேன் அம்மா சொல்றாங்க அப்பா வேணப்பா பிளாட் வீடுப்பா வேற இங்க கிரவுண்டு கூட இல்லை நாய் அங்கே ஓடும் முடி உதிரும் வேணப்பா அப்படின்னு அம்மா ஒரு அட்வைஸ் அவங்க வந்து ஒரு பேராசிரியர் ஒரு கல்லூரியில பேராசிரியா இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க நாய் வேண்டாம் பாசம் வைப்பான் அது வேண்டாம் அந்த பிள்ளை என்னத்தை சொன்னாங்க அம்மா எங்களுக்கு நாய் கண்டிப்பா வேணும் உனக்கு இஷ்டம் இருந்தா இரு இல்லைன்னா போயிடு சத்தியமா சார் ஆறு மாசம் ஆச்சு சார் நாய் வேணுமா சார் பெற்ற தாய் வேண்டாமா சார் என்ன சார் கலாச்சாரம் எங்க போகுது அதுக்கேத்த மாதிரி நம்ம பிளாட் வீடு வந்து பிள்ளை ஒரு ரூம்ல மனைவி கணவன் ஒரு ரூம்ல பொண்ணு ஒரு ரூம்ல எல்லாரும் எப்பாவது ஒரு தவிர தான் ஹாலில் இருப்பாங்க பிள்ளைக்கு ஒரு ஃபோன் வருது செல்ஃபோனு அம்மாவுக்கு ஒன்று அப்பாவுக்கு ஒன்று பையனுக்கு ஒன்று வருது நாலு பேரும் ஃபோன் எடுத்துக்கிட்டு ஒருத்தன் மாடிக்கு போகிறான் ஒருத்தன் வராண்டா போகிறான் ஒருத்தன் தெருவுக்கு போகிறான் அம்மா சமையல் கட்டில் போறாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை என்ன பேசுகிறான்னு யாருக்குமே தெரியல இப்பெல்லாம் முன்ன அப்பா அம்மா மாப்ள பார்த்து பொண்ணு கல்யாணம் முடிச்சு வச்சு நிறைய நடந்தது நிறைய நடந்தது நல்ல பண்பாடு ஆனா இப்போ அப்பா அம்மா பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க திடீர்னு இந்த பொண்ணு ஒரு மாப்பிள்ளைய கூப்பிட்டு வந்து அப்பா இவர்தான் என் புருஷன் கல்யாணம் முடிச்சிட்டு வந்து நிக்கிறான் சார் அப்பா அம்மா ஏன்னா நம்ம எல்லாம் ஃபேமிலிஸாக இருக்கும் அதுக்காக ஒரு சின்ன வருத்தத்தை பகிர்ந்துக்கிட்டேன் இந்த கதை ஒரு அற்புதமான மேட்ரை குடும்பங்களுக்கு சொல்ற ஒரு அற்புதமான விஷயம் அந்த முத்து என் தம்பி பிரம்மாதமா பண்ணியிருக்கீங்க தம்பி நல்லா பண்ணியிருக்கீங்க சீனிவாச குரு ப்ரொடியூசர் இந்த படத்தை துணிச்சல எடுத்திருக்காரு அதுல அதுல கூட அவர் வேற ஒரு படம் ட்ரை பண்ணாராம் இந்த கதையை பொண்ணு கிட்ட சொல்ல அந்த பொண்ணு அப்பா இதான் எடுக்கணும்னு சொல்லிச்சான் அதனால இந்த படம் வெற்றி பெறும் ஏன்னா இந்த காலத்து பிள்ளை எப்படி வாழணும் குடும்பத்தோடுன்ற விரும்பி தான் இத மக்களுக்கு சொல்லணும்னு அதை அப்பாவுக்கே இந்த படத்தை எடுங்கன்னு சொல்லி அந்த அப்பா பொண்ணு பேச்ச பார் குரு நீ வாழ்க அப்பா வாழ்க அம்மா வாழ்க பிள்ளைகள் வாழ்க ரொம்ப அற்புதமான விஷயம் ஒரு வீட்டில் புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க பொண்டாட்டி சமையல் ரூம்ல இருக்கான் புருஷன் பெட்ரூம்ல இருக்கான் புருஷன் போன் பண்றான் பொண்டாட்டிக்கு பெட்ரூம்ல இருந்து போன் பண்ண என்னது நீங்கள் தொடர்பு கொள்பவர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் எங்க ஒரு ஐம்பது அடி தூரம் இன்னொரு ஃபோன் போட்டான் என்னடா அவளை காணன நீங்கள் தொடர்பு கொள்வர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார் புருஷம் உண்டாட்டிக்கு அங்க ரகள வராது அப்படி ஆயிடுச்சு இப்போ மனசெல்லாம் போச்சு ஒத்த மனம் இல்ல அந்த கூடத்தில் பதினாறு பிள்ளைகளை வச்சு பாட்டி சாதம் ஊட்டி கொடுக்கும் பதினாறு பிள்ளைங்க கையில் வாங்கும் அந்த காலம் போய் பெற்ற அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகளுக்கே தொடர்பு இல்லாமல் போச்சு இந்த காலத்துக்கு தேவையான ஒரு அற்புதமான படம் சிக்லட் இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் ஏன்னா இப்ப சின்ன படங்கள் சில வெற்றி பெறும் ஜனங்கள் ஏத்துக்கிறாங்க பாக்கிறாங்க டாடா குட் நைட் இருகப்பற்று போர் தொழில் இப்படி இன்னும் ஒரு பத்து படம் இருக்கு இந்த வருஷத்தில் வெற்றி பெற்ற படங்கள் அதில் இன்னொன்று இந்த ஹீரோவை பண்ண தம்பி அப்ப ஏதோ ஒரு ஐம்பது படம் ஹீரோவா நடித்த மாதிரி ஒரே ஷார்டில் அவ்வளோ பெரிய டயலாக்கை பிரமாதமாக பண்ணியிருக்கான் அது டேரக்டருடைய திறமை அந்த தம்பியோட திறமை அவர் தெலுங்காக இருந்தாலும் சரி தமிழா இருந்தாலும் சரி தெலுங்கும் எங்கள் சகோதரர்கள் தான் தமிழ் மீது நன்றி உள்ள வரை தெலுங்கு நாங்கள் இருப்போம் தமிழர்கள் மீது நன்றி வரை ஏன்னா இப்போ நம்ம ஹீரோக்களும் மற்றவங்களும் அங்கே போகிறாங்க அங்கே இருக்கணும் இங்கே வர்றாங்க அதை தப்பே இல்லை ஆனால் இன்னும் க்ளோஸ் பண்ண என்ன க்ளோஸ் பண்ணோம்னா அதுதான் தப்பு ஆக இன்றைக்கு ஒரு அற்புதமான விழா இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டோம் நல்ல ட்ரெய்லர் பார்த்தோம் ஒரு பானை சோத்தில் ஒரு சோறு எடுத்து அப்படி நசிக்கி பார்த்தா சா பானசோ வெந்ததா வருத்தம் ஆனால் நான் ரசிக்கு பார்த்தோம் வாயில போட்டு ருசிச்சு பார்த்தேன் அந்த சாதம் பிரமாதமாக வெந்திருந்தது இந்த சிக்லெட் அற்புதமாக விவேகத்தோடு அற்புதமாக ப பண்ண படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் ஸ்ரீனிவாச குரு ஒரு நல்ல ப்ரொடியூசர் வருவார் முத்து மிகச்சிறந்த இயக்குனராக வருவாரு உங்களுடைய அன்பும் ஆசையும் அவர்கள் வேண்டும் நன்றி வணக்கம்